ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது குழல்மொழி அம்பிகா பாலீஸ்வரர் சமேதா திருத்தலமாகும். ஆன்மீக அன்பர்கள், பக்த கோடிகள் அனைவருக்கும் இறைவனின் பரிபூரண அனுகிரகங்கள். அருள்மிகு குழல்மொழி அம்பிகா சமேதா ஸ்ரீ பாலீஸ்வரர் திருக்கோயில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானது இத்திருத்தலம். சிதலமடைந்து பின்பு இதை இப்பொழுது சிறப்பாக கோவில் அமைக்கப்பட்டு வழிபட்டு வருகிறார்கள். காஞ்சிபுரத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளது இத்திரு இத்திருத்தலமாகும். சாலவாக்கம் வழியாக உத்திரமேரூர் செல்லும் வழியில் பாலேஸ்வரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தின் பாலீஸ்வரர் அவர் பெயரிலேயே இந்த ஊர் பாலேஸ்வரம் என்று விளங்கப்பெறுகின்றன. மேற்கு நோக்கிய சிவஸ்தலமாக அமையப்பெற்றது இத்தலமாகும். மேற்கு நோக்கிய சிவனை தரிசிப்பது ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடியது. ஆயிரம் கிழக்கு நோக்கிய சிவ ஆலங்க ஆலயங்களை தரிசிப்பதற்கு சமம் என்று சொல்லப்படுகின்றன. மேற்கு நோக்கிய சிவ ஆலயங்களில் பக்தர்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அவர்களின் மனக்குறை தீர்ந்து வேண்டிய வரங்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு மயிலாப்பூரில் அமைந்துள்ள கபாலீஸ்வரர் கோயிலை நாம் வழிபட்டு வரங்கள் பெறுவதை நாம் இது உதாரணத்துக்காக நாம் பார்க்கலாம். மேற்கு நோக்கிய சிவ ஆலயங்களில் சக்தி வாய்ந்த ஆலயமாக இத்தர் இத்திருத்தலம் சொல்லப்படுகின்றன. வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்கள் அள்ளித்தரும் கருணை கடலாக அமைந்துள்ளார் பாலீஸ்வரர். சிவன் எதிரே இரு மலைகள் பார்ப்பதற்கு மிக அழகாக அமைந்துள்ளது. அதனால் நமது வாழ்க்கையை மலை போல் உயர்த்தி பார்க்கும் எண்ணம் சிவனுக்கும் உண்டு. இங்கு வணங்கும் அடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் அந்த மன எண்ணங்கள் அமைவது இயற்கையாக பெற்றுள்ளது இத்திருத்தலம். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், கடன் பிரச்சனைகள், தீராத வலிகள், ஆயுள் ஆரோக்கியம் பெறுவதற்கும் இத்திருத்தலம் மிக சிறந்த தலமாக விளங்குகின்றன. பிரதோஷ அபிஷேகம் தொடர்ந்து ஐந்து பிரதோஷ பூஜை செய்து வழிபா வழிபட்டால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும் என்பதே இக்கோவிலின் சிறப்பாகும். மேற்படி இக்கோவிலில் மாதாந்திர பூஜையாக இரண்டு பிரதோஷங்கள், பௌர்ணமி பூஜை, திருமுறை முற்றோத்தல் மற்றும் இதர சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் கார்த்திகை ஒன்றாம் தேதியன்று ஆங்கிலம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி மூணு முதல் இத்திருக்கோவிலில் அகண்ட நெய் தீபம் ஏற்றி அணையா விளக்காக வழிபாடு செய்து வருகிறார்கள். காரணம், எப்பொழுதும் வாழ்க்கையில் வெளிச்சம் இருக்க வேண்டும் என்பதே இந்த ஆன்மீக தீபமாக எங்கு ஏற்றி பக்த கோடிகள் வழிபட்டு வருகிறார்கள். இத்திருத்தலத்தில் புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டு மேன்மையடைய இறைவனின் அருள் கிடைக்கப்பெற நீண்ட ஆயுள் நீங்காத செல்வம் பெற்று வாழ வேண்டுமாய் என்பதே இக்கோவிலின் மூல மந்திரமாக சொல்லப்படுகின்றன. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் நேரா நேரடியாக சேர்ந்து இந்த பூஜையை நாங்கள் மக்கள் நலன் கருதி பதிவு செய்துள்ளோம். முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் மேற்கு நோக்கிய சிவன் என்பதால் ஆயுள் ஆரோக்கியம் மிக சிறந்து விளங்கும் என்பதே சித்தர்கள் வாக்காக அமையப்பெற்றுள்ளன. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க, ஏகனேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய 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 நம ஓம்.
கார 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 காவல் ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. விண்ணில் உள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்து.
சிவாய சங்கர ஓம் சிவாய சங்கர ஜெய ஜெய என்றும் சங்கர ஹரஹர என்றும் சங்கர சிவ சிவ என்றும் சங்கர ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கர ஓம் சிவாய சங்கர ஹரஹர என்றும் சங்கர ஜெய ஜெய என்றும் சங்கர சிவ சிவ என்றும் சங்கர ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கர ஓம் சிவாய சங்கர வருக வருக ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கர ஓம் சிவாய சங்கர வருக வருக ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கர.
ஓ நமச்சிவாய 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 ஓ நமச்சிவாய.
ஹரஹர மகாதேவா ஹரஹர சிவாய ஓம் நம சிவாய வருக வருக ஈஸ்வரனே ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கர ஓம் சிவாய சங்கர நம சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கர ஹரஹர என்றும் சங்கர ஜெய ஜெய என்றும் சங்கர சிவ ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா. ஓம் நம.
முதல்வர் கடவேனை மணவானே.
காக்கவுமே.
தையலிடம் கொண்ட பிரான் தங்களே சேரும் வண்ணம் ஐயன் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
நன்னதனை திறந்தெடுத்து
ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோ.
அம்மை எனக்கு அருளியவாறு.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.